ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய உடனுக்குடன் அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்ல பார்க்கலாம். Sun Pictures தயாரிப்பில் LOKESH KANAGARAJ, வாமிகாமியோடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் DC. And இந்த திரைப்படத்தை ARUN MATHESWARAN வந்து டைரக்ட் பண்றாரு. படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் அனிருத். அண்ட் இப்போ ரீசெண்டாக படத்தினுடைய டைட்டில் வந்து ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து படத்தினுடைய AIN'T NOBODY அப்படின்ற டைட்டில் சாங்கையும் வெளியிட்டிருக்காங்க படக்குழுவினர். அதிதி சங்கர் ரீசெண்டாக அவங்களோட ஹாலோவின் பார்ட்டியோடைய ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்காக. SWARAGA CHITHRA அப்படின்ற தயாரிப்பு நிறுவனத்து மூலயமா வெளிவந்த திரைப்படம் தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்தை சித்திக் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல விஜய், சூர்யா, வடிவேலு நடிச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படம் வந்து நவம்பர் 21 வந்து ரீ ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. பேர்லே பியூட்டிஃபுல்லான சாரியில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ரெட் சில்லிஸ் என்டர்டைன்மெண்ட்டுடைய தயாரிப்பில் ஷாருக் கானுடைய அடுத்த படத்தினுடைய அப்டேட் வெளிவந்திருக்கு அவருடைய பர்த்டேவை முன்னிட்டு. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஷாருக் கானுடைய பெயராக சொல்லக்கூடிய கிங் அப்படின்றத டைட்டிலாக வச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய டைரக்டர் சித்தார்த் ஆனந்த். அண்ட் இப்போ அந்த கிங் படத்தினுடைய டைட்டில் வந்து ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் வைரல் ட்ரெண்டிங்கில் இருக்குது. லிஜோ மோல் கசவு சாரி கேரளா சாரியில் பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. And with the oxide silver ஜுவல்லரியோட. So அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ட்ரீம் தியேட்டருடைய தயாரிப்பில் சேரன் நடித்து டைரக்ட் பண்ணி வெளிவந்த திரைப்படம் தான் ஆட்டோகிராஃப். அண்ட் இது வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வாங்குறது மட்டும் இல்லாமல் சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம். இந்த படத்தில் அவரோட சேர்ந்து ஸ்னேகா, கோபிகா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரீ ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. நவம்பர் 14 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரீசெண்டாக நடந்த லோரியல் ஃபேஷன் ஷோவில் பியூட்டிஃபுல்லான லேடி பாஸ் சூட்டில் ஐஸ்வர்யா ராய் மனிஷ் மல்ஹோத்ராவுக்காக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்க எடுத்துட்டதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு.
கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனியுடைய தயாரிப்பில் வர்ஷா பாரத் அவங்களுடைய டைரக்ஷன்ல அமித் திரிவேதியுடைய மியூசிக்ல அஞ்சலியுடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் பேட் கேர்ள். அண்ட் இந்த திரைப்படம் இப்போ ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்கு ஜியோ ஹாட் ஸ்டார்ல. அங்கேயும் சூப்பர் வைரலாக போயிட்டு இருக்குது. அனன்யா பாண்டே பியூட்டிஃபுல் பாஸ்டல் சாரியில் எடுத்துட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். கீதா ஆர்ட்ஸ்னுடைய தயாரிப்பில் ராஷ்மிகா மண்டனாவுடைய நடிப்பில் ராகுல் ரவீந்திரனுடைய டைரக்ஷன்ல ஹேஷம் அப்துல் வஹாபுடைய இசையில இந்த வீக்கெண்ட் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் த கேர்ள் ஃப்ரெண்ட். அண்ட் படத்துக்கு இன்னும் ரிலீஸ்க்கு 4 டேஸ் இருக்கனால 4 டேஸ் டு கோன்ற போஸ்டர் படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. மஹிமா நம்பியார் அவங்களுடைய ஷார்ட் ஹேர்ல எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை ஷேர் பண்ணி த்ரோ பேக்ன்ற கேப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்பில் விஷ்ணு விஷாலுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஆர்யான். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து பிரவீன் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார் ஜிப்ரானுடைய இசையில். அண்ட் படத்தினுடைய புதிய போஸ்டர் சக்சஸ் ரன்னிங் ஃபுல்லி அப்படின்ற போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க படக்குழுவினர். கஜோல் பியூட்டிஃபுல்லான பிளாக் பாடிகான் ட்ரெஸ்ல எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட் ஸ்மைல் அழகாக இருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஆக்சிஸ் ஃபிலிம் ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ். அண்ட் இந்த திரைப்படத்தை விஜயலட்சுமி முனிஷ்காந்த் அவங்களுடைய நடிப்பில் கிஷோர் முத்துராமலிங்கம் அவர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு, பிரணவ் முனிராஜ் அவங்களுடைய இசையில். அண்ட் படம் வந்து இப்போ டிஜிட்டல் பார்ட்னர் Z5 அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் போஸ்டர் மூலியமா வெளியிட்டிருக்கிறாங்க. அனன்யா அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஷூட்னுடைய ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து காட்டன் சாரியில் போல்கா டாட்ல பியூட்டிஃபுல் அண்ட் ஸ்டைலிஷான ஒரு கான்டெம்பரரி ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
ஹாஜா மூவியோடைய தயாரிப்பில் சைத்தன் அவங்களுடைய இசையில், ஜெயின் ஹரி அவங்களுடைய டைரக்ஷனில், கிரண் அபாராம் அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஒன்று திரைப்படம் தான் வந்து கே ரேம்ப். அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து ஓணம் சாங்கை வெளியிட்டிருக்கிறாங்க படக்குழுவினர். மௌனி ராய் பெங்களூர் போயிருக்கும்போது அங்கே எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஷவுகத் ரீல் வேர்ல்ட் என்டர்டைன்மெண்ட்டுடைய தயாரிப்பில் அர்ஜுன் அசோகனுடைய நடிப்பில் அத்வைத் நாயருடைய டைரக்ஷனில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் சாத்தா பாச்சா. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய தமிழ் டீசரை படக்குழுவினர் இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து அர்ஜுன் அசோகனுடைய படங்கள் ஒவ்வொரு வீக்கெண்டும் ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட்டாக போயிட்டு இருக்குது. இப்போ அவருடைய அடுத்த படத்தினுடைய அப்டேட் தான் இப்போ வெளிவந்திருக்கு. ரகுல் பிரீத் சிங் அவங்களுடைய ஒயிட் ஹாண்டட் நெக் பேட்டர்னில் இருக்கக்கூடிய லாங் ட்ரெஸ்ஸில் லாங் ஸ்லிட்டில் எடுத்துகிற ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. உங்களுக்கு பிடித்தமான செலிபிரிட்டி அப்டேட்ஸ்லாம் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் வந்துட்டே இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.